ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பதினஞ்சு நாள் இந்தியாவில் இல்லைங்க. ஃபெப்ரவரி மாதம் ஒரு அஞ்சாந்தேதி ஆறாந்தேதியாக ட்ராவல் பண்ணிவிட்டு இருபதாந்தேதி ரிட்டர்ன் வந்தேன். ஸோ அதாவது பெரிய அளவுக்கு டீ குடிக்க முடியல, ஐ மீன் நம்ம ஊர் டீ காஃபி பெரிய அளவுக்கு படங்கள் பார்க்க முடியல. சரி, வந்த உடனே ஏதாவது ஒரு நல்ல படத்துக்கு போய் உட்காரலாம், நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இந்த டைமில் ப்ளூ ஸ்டாரும் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ படம் நான் படம் ஆக்சுவலாக ரிலீஸ் ஆன டைமே நான் பார்த்துட்டேன், மொதல் ஷோவே நான் பார்த்துட்டேன். ஏன்னா வந்து மோஸ்ட்டாக ஓரளவுக்கு எனக்கு அசோக் செல்வன் மேலேயும் நம்பிக்கை இருந்துச்சு, பாரஞ்சித் மேலேயும் நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ படம் நம்மளை டிசப்பாயிண்ட் பண்ணாது அப்படின்னு நான் பார்த்துட்டேன். பட் இருந்தாலும் நான் மோஸ்ட்டாக இந்த படமும் செகண்ட் டைம் பார்க்க மாட்டேன். பட் இந்த படம் செகண்ட் டைம் பார்க்கலாம் அப்படின்னு சரி பதினஞ்சு நாள் ஒரு ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்து படம் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்துச்சு. நம்ம ஏன் லவ்வர் படம் பார்க்கக்கூடாது, நம்ம ஏன் லவ்வர் படத்தில் போய் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு லவ்வர் படத்துக்கு நாங்கள் போனோம். ஸோ இந்த வீடியோ வந்து லவ்வர் அப்படிங்கிற படத்தில் நான் அனுபவித்த டார்ச்சரும் அந்த படம் வந்து எனக்கு எப்படி டிசப்பாயிண்ட் பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு இது மட்டும்தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ மோஸ்ட்டாக இது வந்து ஒரு ட்ராவல் சம்மந்தப்பட்ட ஒரு பேஜ். பட் இதுக்கும் ட்ராவலுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, it is a learning process. ட்ராவலுங்கிறது என்ன, மற்றவங்களை புரிஞ்சுக்கிறது, லைஃப்பை இன்னும் பெட்டராக லீட் பண்ணுறது, நம்மளால் எப்படி வந்து ஒரு கம்யூனிட்டிக்கோ ஆர் இந்த வேர்ல்டுக்கோ எவ்வளோ நம்ம பெட்டர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் தானே. ஸோ அதில் இந்த படத்துலேருந்து நம்ம ஏதாவது கற்றுக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சி உள்ளே போய் உட்காந்தோம் அப்படின்னா நம்மளை சோதித்து இந்த படம் வெளியே தள்ளி விட்டுருக்கு. ஸோ இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பக்கம் அனிமல் படம் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு தமிழில் ரிலீஸ் ஆன ஒரு டாக்ஸிக்கான படங்களில் ஒன்று வந்து நான் இந்த லவ்வர்னு சொல்லுவேன். மேபி தமிழ் சினிமாவுடைய டைரக்ட் அனிமல் வெர்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வைலண்ட் இல்லை. பட் வைலண்ட் இல்லை அப்படின்னா தவறான கருத்துக்கள் ஆர் தப்பான விஷயங்களை முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறதும் ஒரு கம்யூனிட்டி ஆர் ஒரு சமுதாயத்துக்கு தவறான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ அனிமல் படத்தை பற்றி இல்லை, லவ்வர் படத்தை பற்றி, அந்த படத்தில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் இருக்க போகுது. ஸோ பிடிச்சிருந்தால் தொடர்ந்து பாருங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஸோ படம் வந்து லவ்வர் அப்படின்னு இருக்குது. இதுக்கு முன்னாடி லவ்வர் ஆர் லவ் சம்மந்தப்பட்ட காதல்னு ஒரு படம் வந்துச்சு. உண்மையிலே வந்து எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு சில படங்களில் காதல் டெஃபினட்டாக. ஏன்னா படத்தோட டைட்டிலுக்கு கரெக்டாக ஆப்டாக அது செட் ஆகிற மாதிரி ஆர் வந்து அதை ரெசனேட் பண்ணுற மாதிரி அந்த படத்தோடைய கதையும் இருந்துச்சு, அந்த படத்தோடைய பிக்சரைசேஷன் டோட்டல் கான்செப்ட் இருந்துச்சு. பட் இந்த படத்துக்கு லவ்வர்னு வைக்காமல் டார்ச்சர்னு வச்சுருக்கலாம். ஸோ ஆக்சுவலாக இந்த படத்தை பற்றி நான் பேசும்போது சைட் பை சைடு இன்னொரு இன்னும் ஒரு சில ரிவ்யூவர்ஸ் பற்றி நான் பேசுகிறேன். ஏன்னா ஒரு சில ரிவ்யூவர்ஸ் வந்து இந்த படத்தை கொண்டாடி தள்ளியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன் நான். பட் எனக்கு வந்து இந்த படத்தில் ஒன்றும் பெரிய அளவுக்கு விருப்பமாக எதுவுமே கிடையாது. ஸோ படத்தை பற்றியும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் அந்த ரிவ்யூவை பற்றியுமே வந்து நான் இந்த மூணு பேரலாக பேச போகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஸோ இந்த படம் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு ஒரு ட்ராமான்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இது வந்து ஒரு லவ் ட்ராமான்னு கேட்டால் இந்த படத்தில் லவ்வெல்லாம் சுத்தமாகவே கிடையாது. ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு சந்தர்ப்பத்தால் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் லவ்வுங்கிற ஒரு ஜோனுக்குள்ளே விழும்போது அதுக்குள்ளே இருந்து ரெண்டு பேரும் எப்படி டார்ச்சர் அனுபவிக்கிறாங்க, ஆர் ஒரு பர்சன் இன்னொரு பர்சனை எப்படி சஃபகேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சுற்றி தான் அந்த படம் இருக்குது. ஸோ இந்த படத்தில் எமோஷனை கன்வே பண்ணியிருக்காங்க, லவ்வை கன்வே பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா சுத்தமாக லவ்வுக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த படத்தில் ரெண்டு பேரும் லவ்வுங்கிற ஒரு ஃபேக்டருக்குள்ளே மாட்டியிருக்காங்களே தவிர அது அந்த கிட்டத்தட்ட ஒரு டனலுக்குள்ளே மாட்டிட்டு அந்த டனலுக்குள்ளேருந்து நம்ம மூச்சு விட முடியாமல் ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அதுதான் இந்த படத்தோட இது. இந்த படத்துக்கும் லவ்வுக்கும் சம்மந்தமே கிடையாது. மேபி அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக ஆர் வந்து மேபி வரிக்காக இங்கிலீஷ் டைட்டில் நல்ல டைட்டில் கிடச்சிருக்கு, நம்ம லவ்வுன்னு வைக்க முடியாது, லவ் டுடேன்னு வைக்க முடியாது, லவ் இன்சூரன்ஸ்னு வைக்க முடியாது, சரி ஓகே லவ்வர்னு வச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக லவ்வர்னு டைட்டில் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து ரொம்ப ஆப்டாகவே எனக்கு தெரியல. அண்ட் ரொம்ப படம் ஃபுல்லாகவே வந்து ட்ரக் கல்ச்சரையும் ஸ்மோக் ஆர் ஸ்மோக் அப் அப்படின்னு சொல்லக்கூடிய ரீசெண்டாக மக்களை ரொம்ப கெடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கல்ச்சரையும் ரொம்ப அபரிவிதமாக ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது ரொம்ப சாதாரணமான விஷயம் அப்படின்னு ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, நிறைய பேருக்கு வந்து ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் அப்படின்னு ரெண்டு கெட்ட பழக்கம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறாங்க. ஸோ ட்ரிங்கிங்கை விட்டுருவோம் நம்ம. ஸ்மோக்கிங் ஸ்மோக்கிங்லேயே வந்து நிறைய விதம் இருக்குது. அதாவது இப்போ ரீசெண்டாக சிகரெட் பீடி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ ரீசெண்டாக இந்த ஸ்மோக் அப் அப்படின்னு ஒரு கல்ச்சர் இருக்குது. ரொம்ப ரொம்ப அது ரொம்ப ரொம்ப பரவிருச்சு. ரொம்ப ஷார்ட் டியூரேஷனில் ரொம்ப நிறைய பேர்கிட்ட பரவிருச்சு. இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் நான் இதை பற்றி எங்கே பேசுகிறேன் அப்படின்னா சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் அப்படிங்கிற மாதிரியான ஏரியாவை சுற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ இருந்துச்சான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஆனால் ரீசெண்டாக நிறைய பேர்கிட்ட வந்து இந்த ஸ்மோக் அப் அப்படிங்கிற கல்ச்சர் வந்து இருக்குது. ஸோ அது வந்து சிகரெட்டை விட ரொம்ப கெட்ட விஷயம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஆனால் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி அது அது okay, it's okay, it's a part of the game அப்படிங்கிறக்காக நிறைய சீன் வச்ச மாதிரி இருக்குது இந்த படத்துக்குள்ளே. அண்ட் ஸ்மோ இந்த படத்தில் ஒரு சீன் வந்து ஒரு எப்போவுமே ஸ்மோக் பண்ணாத நல்ல நல்ல டைப்பாக இருக்கிற ஒரு பொண்ணையும் அந்த ஸ்மோக்கிங்குள்ளே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி சீன்ஸ் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு தவறான படம். ஸோ அதாவது வந்து இப்போ ஒரு கதை நிறைய அரசியல் தளத்துலேயும் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒருத்தன் வந்து ஒரு ஒரு கதை எழுதணும், அவர் வந்து ஒரு எஸ்ஸே எழுதணும், மாடு மரம், மாடை பற்றி ஃபுல்லாக கதை எழுதி கடைசியில் இந்த மாட்டை நம்ம மரத்தில் கட்டி வைப்போம் அப்படின்னு சொல்கிற கதை இருக்குது இல்லைங்களா. ஸோ ஒருத்தனுக்கு வந்து காம்படிஷனுக்கு போவான், எஸ்ஏ காம்படிஷன், மாடு பற்றி எழுதணும் ஆர் மரத்தை பற்றி எழுதணும். இவன் என்ன பண்ணுவான், ஃபுல்லாக மாட்டை பற்றி ப படிச்சிருவான், மரத்தை பற்றி படிக்காம இருப்பான். ஆனால் எக்ஸாமில் போய் மரத்தை பற்றி கேட்டிருப்பாங்க. இவன் என்ன பண்ணுவான்னா ஃபுல்லாக மாட்டை பற்றி எழுதி கடைசியில் இப்படிப்பட்ட மாடை நம்ம மரத்தில் கட்டிடுவோம் அப்படிங்கிறது வந்து மரத்தை பற்றி எஸ்ஏவா? கண்டிப்பாக கிடையாது. அது வந்து மாட்டை பற்றின ஒரு எஸ்ஏ. இவன் தப்பிக்கிறக்காக அந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். ஸோ அந்த மாதிரி படம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஓடுது அப்படின்னா ரெண்டு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு விஷயத்த சொல்லி ஸ்மோக்கிங்கை என்கரேஜ் பண்ணுற மாதிரி, ஸ்மோக்கப்பை என்கரேஜ் பண்ணுற மாதிரி காமிச்சு கடைசியில் விட்டால் நீங்கள் திருந்திடுவீங்க, நீங்கள் நல்லா மாறிடுவீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறது எவ்வளோ தூரத்துக்கு ஏற்புடையதாக இருக்கும்னு எனக்கு தெரியல. அதுதான் இந்த படம் பண்ணது. ஏன்னா இந்த படத்தில் ஹீரோ, ஹீரோயின், ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸு, ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸு, ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸில் ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் பண்ணாத ஒரு ஃப்ரெண்டுமே இதை என்கரேஜ் பண்ணுற மாதிரியான சீன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து இது வந்து இது இது இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். எய்தர் இது வந்து இது சொசைட்டியில் நடக்கலையா, ஆர் இந்த இருக்கிற சொசைட்டியில் இதை என்கரேஜ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இந்த படம் இருக்கிற ஐ மீன் ஒரு twenty to forty age group இருக்கிற பீப்புள் கூட பயங்கரமாக அசோசியேட் ஆகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்போ ரீசெண்டாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ரிலேட்டபிள். ஸோ மக்கள்கிட்ட ரிலேட்டபிள் ஆகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க பண்ணுறதை நாங்கள் இங்கே சீனில் வைக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு இந்த டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி ஏஜ் கேட்டகரியில் இருக்கிற எல்லாரும் இப்படி தான் இருக்கிறாங்க, ஆர் இது தப்பே கிடையாது அப்படின்னு என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் நிறைய சீன்ஸ் வைக்கப்படுது. அதாவது ஒரு விஷயம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கவிஞர் இருக்கார். அந்த கவிஞர் பேர் நான் சொல்ல விரும்பல. ஸோ ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கவிஞர். அவருடைய எந்த பாட்டை நீங்கள் எடுத்தாலும் அந்த பாட்டில் வந்து ஒரு அறம் இருக்கும். அந்த பாட்டு எப்போவுமே உங்களை தப்பாக வழி நடத்தாது. அவரை அவரை பற்றி என்ன இருந்தாலும் அந்த பாட்டில் நான் எழுதுகிற லிரிக்ஸ் வந்து ஒருத்தனை டீமோட்டிவேட் பண்ணக்கூடாது, ஒரு சமுதாயத்தை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய கொள்கை. ஸோ அவரை பத் அவர்கிட்ட நீங்கள் போய் வந்து ஒரு ஒரு இறப்பு சம்மந்தப்பட்டதோ ஒரு ஒரு தற்கொலை சம்மந்தப்பட்ட ஒரு பாட்டை நீங்கள் எழுதி கொடுங்கன்னு சொன்னாலும் அது உங் நம்மளை என்கரேஜ் பண்ணாது. அது வேணாம், அது அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் எழுதி கொடுப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கவிஞருக்கு ஒரு பாலிசி இருக்குது இல்லைங்களா, which is not to encourage people into negative things. So அதுக்கும் இந்த படத்துக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நெகட்டிவான விஷயத்தை தான் என்கரேஜ் பண்ணுது. நெகட்டிவான விஷயங்கிறது ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு பர்சனையோ ஒரு ரெண்டு பர்சனையோ எலிவேட் பண்ணணும், அடுத்த லெவலுக்கு கூப்பிட்டு போகணும். பட் இந்த படம் வந்து ஆறு வருஷம் லவ், ஆறு வருஷம் லவ்வுங்கிறதுக்காக ஆறு வருஷம் லவ் இருந்துச்சா ஆறு வருஷம் டார்ச்சர் இருந்துச்சான்னு கேட்குறதெல்லாம் வேறு. ஆறு வருஷம் லவ்வுங்கிற ஒரு ஜோனுக்குள்ளே நம்ம இருந்துட்டோம், அதனால் நம்ம வெளியில் போகக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் ட்ரக் கல்ச்சரையும் ரொம்ப என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்கிறது வந்து என்னுடைய கருத்து. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டோ பதிமூணோ நினைக்கிறேன், எனக்கு சரியாக இயர் ஞாபகம் இல்லை. பீஸாலாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து சூதுகவும் வந்துருச்சான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சூதுகவும் அந்த டைம் நினைக்கிறேன். ஆமாம், சூதுகவும்க்கு அப்புறம் தான் நினைக்கிறேன். சூதுகவும் நலன் குமாரசாமி, நலன் குமாரசாமிக்கு அடுத்த ரெண்டாவது படம் வந்து இதுவும் கடந்து போகும்னு நினைக்கிறேன். So obviously two thousand fourteen or fifteen டைமில் வந்த படம். டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஆர் ஃபிஃப்டீனில் வந்து நான் சென்னையில் வந்து இருந்த டைமில் இந்த இதுவும் கடந்து போகும் படம் படத்துக்கு போயிருந்தேன். படத்துக்கு போயிட்டு ஒரு ரொம்ப ஃபேமஸான அந்த படத்தில் ஒரு ஷாட் இருக்குது. ஒரு பாலத்துக்கு சைடில் விஜய் சேதுபதியும் மணிகண்டனும் நடந்து வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஷாட்டில் அந்த கேமரா ஹேண்ட்லிங், அந்த அந்த சீ அந்த சீன் அவங்க பில்டு பண்ண விதம், அந்த ரெண்டு கேர ஏன்னா ஆக்சுவலாக விஜய் சேதுபதியோடைய யங்கர் வெர்ஷன் தான் மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜிக்கல் நம்ம தள்ளியிருப்பாங்க. ஸோ அது அப்படியே அந்த சீன் நம்மளை நோக்கி நடந்து வரும்போது அந்த ரெண்டு கேரக்டரும் நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் நான் நாலு வருஷம் பார்த்த விஜய் சேதுபதி கிட்ட யாருமே அவருடைய ஆக்டிங்க்கு நிகராக இருந்ததே கிடையாது. பட் அப்படி ஒரு ஆக்டிங்கை கொடுத்த ஒரு பர்சன் தான் மணிகண்டன். ஏன்னா அந்த அந்த சீனில் விஜய் சேதுபதிக்கு ஈக்குவலாக அந்த கேரக்டருக்கு என்ன பண்ணுவோம் மணிகண்டன் சூப்பராக ஆப்டாக பண்ணியிருப்பார். ஸோ அந்த சீனில் எனக்கு தெரிஞ்சு ஓகே இந்த பையன் வந்து இன்னும் கொஞ்ச நாள் இண்டஸ்ட்ரியில் இருக்க போகிறான் அப்படிங்கிற வந்து செம்ம டேலண்டான ஒரு பர்சன் இண்டஸ்ட்ரிக்கு இருக்காங்க, பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து இருந்தது. கிட்டத்தட்ட எல்லா படத்துலையுமே வந்து அதை அவர் மெயின்டைன் பண்ணிட்டார். ஆனால் இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு மணிகண்டனை விட, மணிகண்டன் நல்லா நடிக்கலன்னு நான் சொல்ல வரல, பட் மணிகண்டனை விட அந்த ஹீரோயின் சூப்பராக நடிச்சிருக்காங்க, அவங்க எமோஷனை ரொம்ப நல்லா கன்வே பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மணிகண்டன் அதுக்கப்புறம் நடித்த ஒரு சில படங்கள் கூட நல்லா தான் இருக்குது. Definitely is a very very good talented actor. But இந்த பட அவருக்கு அவருடைய கெரியரில் டெஃபினட்டாக அவருக்கு வந்து கொஞ்சம் ஒரு நல்ல பர்ஃபார்மர் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு படம் தான். பட் ஃபஸ்ட்டு டைம் மணிகண்டனை விட கூட நடிச்சிருக்கிற ஒரு பர்சன் அவங்கள ஓவர்டேக் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ டெஃபினட்டாக heroine has done a very very good job அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொன்று விஷயம் நான் மணிகண்டனை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த இதுவும் கடந்து போகும்லாம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஐ மீன் காதலும் கடந்து போகும், சாரி நான் இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். காதலும் கடந்து போகும் படம் வந்து அதெல்லாம் பார்த்தாச்சு. ஓகே, ஒரு எஸ்டாப்ளிஷ்டான, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்டாப்ளிஷ்டான ஆக்டர் தான் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமே. பட் நான் திடீர்னு ஒரு டைம் ஃபோரம் மால்லாம் போகும்போது அவர் வாசல் நின்று பேம்ப்ளெட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அது ஒரு படத்தோட ஷூட்டிங்காக அவர் வந்து என்னன்னு தெரியல. நீங்கள் ஃபோரம் மால் உள்ளேருந்து வெளியில் வர, ஐ மீன் வெளியில்னா அந்த ஏசிக்கு வெளியில் வர்றதை நான் சொல்லலை, உள்ளே ஒரு சின்ன எஸ்கலேட்டர் இருக்கும், ரொம்ப யூனிக்கான ஒரு எஸ்கலேட்டர். எனக்கு தெரிஞ்சு சென்னையோடைய ரொம்ப சின்ன எஸ்கலேட்டர் நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து ஃபோரம் மாலோட என்ட்ரன்ஸ் கிட்ட ஒன்று இருக்கும். ஸோ அந்த இடத்துல நின்று வந்து அவர் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் டைம்ஸ்லேயே வந்து பேம்ப்ளெட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏதோ ஒரு ப்ரொ மூவி ப்ரொமோஷனாக அவர் வந்து ஏதாவது ஒரு ஷூட்டிங்கான்னு தெரியல. பட் ஸ்டில் அங்கே வந்து பார்த்து ஸோ அவ்வளோ சிம்பிளிஃபைடான ஒரு நல்ல பர்சன். பட் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பற்றி நான் பேச விரும்பல இந்த இடத்துல. பட் அவருடைய கேரக்டர், அதாவது ஒரு என்னைய ரொம்ப அட்ராக்ட் பண்ணியிருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. அந்த கேரக்டருக்கு வந்து அவர் நல்லா ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு. பட் ஸ்டில் அவரை விட அந்த ஹீரோயின் டெஃபினட்டாக நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த இடத்துல வந்து நான் இந்த படத்துக்குள்ளே பற்றி நான் பேச இப்போ இப்போ எவ்வளோ நேரம் பேசுனது வந்து அந்த படத்துக்கு வந்து கொஞ்சம் ஆன் அண்ட் ஆஃப் தான். ஸோ இந்த படத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரக்டரிக்கலாக பார்க்கும்போது ரெண்டு பேருமே ரொம்ப மெச்சோர்டான பீப்புளான்னு கேட்டால் கிடையாது. டெஃபினட்டாக ஹீரோ கிடையாது, I mean character wise. But heroine வந்து பார்த்தீங்க அப்படின்னா heroine I would say I would இதை வந்து நான் ஒரு twenty five percent twenty five seventy five ரூலாக நான் சொல்கிறேன். ஹீரோயின் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் யதார்த்தமான ஒரு நல்ல டைப், கொஞ்சம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் புத்திசாலி, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் கோளாறான ஆள். ஹீரோ அதுக்கு ஒரு நேர் ஆப்போசிட், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொஞ்சம் அறிவு இருக்குது, பட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கோளாறான ஆள். இந்த ரெண்டு விதமான கேரக்டர் மீட் ஆகும்போது அவங்க லைஃப் எவ்வளோ மிசரபிள் ஆகுது அப்படிங்கிறதான் கதை. இப்போ இதே இது வந்து யாராவது ஒருத்தங்க ரொம்ப மெச்சர்டான ஒரு பர்சனாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த லைஃப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஆர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறக்கான ஒரு இது இருக்கும். ஸோ இதை நான் எதுக்கு இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு லைஃப், ஒரு ஜேர்னி, அது முன்னாடி போகும்போது எவ்வளோ தூரத்துக்கு ரெண்டு பேரில் அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தங்க மெச்சோர்டாக இருக்கும்போது அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் இன்னும் ரொம்ப ஈஸியாகவும் ஸ்மூத்தாகவும் லெஸ் காம்ப்ளிகேட்டட் ஆகுங்கிறது வந்து எனக்கு இந்த படத்தில் விஷுவலாக எனக்கு கிடைச்ச லேர்னிங். ஸோ ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஹீரோயின் பிடிச்சிட்டாங்க, இந்த பையன் கூட நம்ம இருக்கிறது நம்ம லைஃப்பை ரொம்ப மிசரபிள் ஆக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பிடிச்சிட்டாங்க. பட் ஸ்டில் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மெச்சூர்டான பர்சன் அதுலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் இந்த பொண்ணு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மெச்சூர்டான ஆள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்கிறதுனால திருப்பி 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 அந்த பிட்ஃபால்குள்ளே விழுந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறது வந்து ரொம்ப எவிடெண்ட்டாக காமிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு லேர்னிங். இந்த படத்தோடைய ஒன் ஆஃப் the ரொம்ப ஒரு சில பாசிட்டிவான விஷயம் நான் சொல்கிறது, உங்களுக்கு ஒரு விஷயம் அசௌகரியத்தை கொடுத்துச்சு அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் லைஃபுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது அப்படிங்கிறது வந்து எனக்கான ஒரு ரொம்ப பிக்கஸ்ட் டேக்அவே நான் இந்த படத்தில் பார்க்குறேன்.
அடுத்து வந்து இந்த படத்தில் இருக்கிற ஒரு சில நல்ல விஷயங்கள் ஒன்று, ஓரளவுக்கு நல்லா கோகர்ணாவை காமிச்சிருக்காங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதோ தொண்ணூறுகள்லையோ நமக்கு கோவாவை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து பாலச்சந்தர் தான், புது புது அர்த்தங்கள் படத்தில். ஸோ அதுக்கப்புறம் நிறைய படங்களில் கோவாவை காமிக்கலைனாலும் அப்பப்போ கோவா நம்ம கண்ணு முன்னாடி வந்து போய்கிட்டே தான் இருக்குது. நிறைய பேருக்கு அது வந்து ஒரு ஒரு ரொம்ப போகக்கூடிய டெஸ்டினேஷனாக தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி கோகர்ணாவை நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு பெருமை லவ்வர் படத்துக்கு சேரும். ரொம்ப அருமையான லொக்கேஷன். கோவாவிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தூரம் தான் நினைக்கிறேன். சன்செட்லாம் நல்லாயிருக்கும்னு இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக ஒரு டைம் ட்ரை பண்ணணும். அப்புறம் வந்து சாங்கு, பிஜிஎம், இது வந்து இந்த படத்துக்கு அதாவது ஒரு சில இடங்களில் ஆடியோவை நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. லைக் டப்புன்னு அந்த பர்சன் வந்து ஆஃப் ஆகிறது, வெளியில் வர்றது, அந்த மூட் அவுட் ஆகிறது அப்படிங்கிற இடத்துல ஒரு ஒரு ஒன்று ரெண்டு இடத்துல நல்லா இருக்குது. பட் அதை தவிர்த்து கிட்டத்தட்ட ஒரே பாட்டை அஞ்சு தடவை ஆறு தடவை வேறு வேறு லொக்கேஷனில் வேறு வேறு இடத்துல வேறு வேறு வாய்ஸில் கேட்குற மாதிரி இருக்குது. மூடு ஒன்று தான் இருக்குது. அதாவது ஒரு சூப்பரான ஒரு ட்ரிப்பு போகிறாங்க, அந்த ட்ரிப்லேயும் இருக்கிற பாட்டு ஒன்றா தான் இருக்குது. இவங்க லவ்வில் இருக்கிற பாட்டும் ஒரே மூடில் தான் இருக்குது. இவங்க ஃபெயிலியர் ஆகிறதும் ஒரே மூடில் தான் இருக்குது. ஃபெயிலியர் ஆகி ரெண்டு பேர் வருத்தப்படுறதும் ஒரே மூடில் தான் இருக்குது. ஸோ சாங்ஸ் வந்து டெஃபினட்டாக என்னை ஹோல்டு பண்ணலை. ஏன்னா சே அந்த மியூசிக் டேரக்டர் இருக்கார்ல, சீன் ரோல்டன் நினைக்கிறேன், நிறைய நிறைய நல்ல பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸபிளாக நிறைய நல்ல பாடல்கள் கொடுத்துருக்காரு. பட் ஸ்டில் வந்து இந்த படத்தில் பாட்டு வந்து எனக்கு ரொம்ப கன்வின்சிங்காக படலை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலேட்டபுளாக இருக்கணும். இந்த படம் வந்து பீப்புளுக்கு ரிலேட்டபுளாக இருக்கணும் ரிலேட்டபுளாக இருக்கணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து லைக் அவங்க யூஸ் பண்ணுற அந்த ஜாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எப்படி கை மாறுது, அது எப்படி ஆர்டர் பண்ணுறது, அது எப்படி ஒரு பர்சனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயில்டாக காமிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து எப்படி வந்து கைதியோ அந்த மாதிரியான படங்கள் வந்து கன் கல்ச்சரை நம்ம சொசைட்டிக்குள்ளே கொண்டு வந்து பார்த்தா கிட்டத்தட்ட எல்லோரும் கன் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ளூடிங் அனிமல். ஸோ அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்த படம் அந்த டோரை ஓப்பன் பண்ணி விடுது அப்படிங்கிற மாதிரியான நெகட்டிவ் இம்பேக்டை தான் எனக்கு ஏற்படுத்தியிருக்கு இது. அண்டு வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க, ஸோ யாரும் யூஸ் பண்ணுற தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே நோக்கி இது கொண்டு போகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஹீரோ, ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸு, ஹீரோயின், ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸு, ஹீரோயினோடைய டிஸ்டன்ட் ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் இதை யூஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து காமிச்சிருக்காங்க. அண்டு டயலாக்ஸ், சீன்ஸ் வந்து ரிலேட்டபிளாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக ரிலேட்டபிளாக தான் இருக்குது. ஐடி கல்ச்சர், அவங்க யூஸ் பண்ணுற டெர்மினாலஜிஸ், அவங்க யூஸ் பண்ணுற கம்யூனிகேஷன், அவங்க யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ், அவங்களுடைய பிளானிங் எப்படி இருக்கும், வீக் டேஸ் எப்படி இருக்கும், வீக்கெண்ட் எப்படி இருக்கும், வேலை தேடும்போது எப்படி இருக்கும், வேலையில் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய ரிலேட்டபிளாக தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து எனக்கு பட்டுச்சு. இந்த இதில் எங்கேயுமே வந்து படத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபது சீனில் ஹீரோ ஹெல்மெட் ஓட்டுற மாதிரி, ஹீரோ வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும். பட் ஹெல்மெட்டுங்கிறது வந்து ஹெல்மெட்டே இல்லாத ஒரு ஒரு எ- எறால வாழ்கிற மாதிரி தான் எனக்கு இங்கே இங்கே பட்டுச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் வந்து இந்த இந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் வந்து ஃபுல்லாக நெகட்டிவ் விஷயத்தை காமிச்சிட்டு கடைசியில் வந்து கடைசியில் வந்து positive or negative or mix of positive negative மாதிரியான எண்டிங் நாம் கொடுத்தோம் அப்படின்னா பீப்புள் வந்து நான் சொன்ன அந்த மாடு மரம் கதை தான். ஸோ அதை தான் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்பவே வந்து ரொம்ப அந்நியமாக படுது, ரொம்ப வந்து ரொம்ப டிஸ்கரேஜிங்காக இருக்குது. ஸோ ஏன்னா வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, பட் உங்கள் லைஃப் கடைசியில் சரியாயிரும் அப்படின்னு தப்பான வழிகளில் லீட் ஆகிற பீப்புளை நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் திருந்தெல்லாம் தேவையே கிடையாது, நீங்கள் பண்ணுறது கரெக்டு தான், நீங்கள் உங்கள் நீங்கள் பண்ணுறது பண்ணிக்கிட்டே இருங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை நீங்கள் மாற்றிக்கணும்லாம் அவசியம் கிடையாது, பட் நீங்கள் அப்படியே போனாலும் உங்கள் லைஃப் கரெக்டாக கடைசியில் சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள்குள்ளே கொண்டு போய் விடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த இதெல்லாம் தான் இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு சொல்லணும்னு தோணுன ஒரு சில விஷயங்கள். ஸோ ப்ளூ ஸ்டார்க்கு எப்பவுமோ போய் உட்காந்துருக்கலாம் போல், பட் ஸ்டில் பரவாயில்ல, மறுபடியும் இன்னொரு டைம் நான் ப்ளூ ஸ்டார் பார்ப்பேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 சில மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நல்ல படங்கள் வரும். அதே இது ஒரு சில வருஷங்களுக்கு பேர் சொல்கிற மாதிரி ஒரு படங்கள் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து உரியடி சொல்லலாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிரேமம் சொல்லலாம், ரெண்டாயிரத்தி அஞ்சில் காதல் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு படம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சர்பேட்டா சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு படம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த விதத்தில் ப்ளூ ஸ்டார் என்னையை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான படமாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த படத்தை இன்னொரு டைம் நான் பார்ப்பேன். பட் அந்த படத்தோடைய ரிவ்யூ நான் ஆட் பண்ணணும்னு கேட்டால் டெஃபினட்டாக டவுட்ஃபுல் தான். ஸோ ஏன்னா அது ஏற்கனவே ஒரு நல்ல பாசிட்டிவ் இம்பேக்ட் ஏற்படுத்தின ஒரு படம். ஸோ இதுதான் வந்து லவ்வர் படத்தில் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்சஸ் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ ட்ராவலுக்கும் இதுக்கும் பெரிய அளவுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் ஒரு செல்ஃப் ஹெல்ப் ஆர் ஒரு பர்சனை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கான ஆங்கிளில் இதை நான் ஆட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க, இதே மாதிரி உங்களுக்கு ரெசனேட் பண்ணிச்சு அப்படின்னா அவங்களுடைய கருத்துக்களுக்கு கீழே தெரிவிங்க. தமிழ் ட்ராவலர் பிரவீன் சேனலை ஃபாலோ பண்ணிக்கல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.